ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நம் தேவனுடைய விருப்பம் என்ன தெரியுமா? நம்மை ஆசீர்வதிப்பது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருக பண்ணுவது. அதிலும் பாருங்கள், யோபுவுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்த போது நூறு மடங்கு பலனை கொடுத்து ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய விருப்பம். உங்களை குறித்து தேவனுடைய விருப்பம் அதுதான். நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் எனக்குரியது, அதன்படி நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் முதலாவது விரும்ப வேண்டும். கர்த்தர் வாக்கு கொடுத்தபடி என்னை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். வாக்குத்தத்தத்தின்படி என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்க வேண்டும். அதை செய்யும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு உண்டாக முடியும். ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமா என்று நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுடைய ஞானத்தை ஆயிரம் மடங்காய் பெருக பண்ணுவார். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வருமானத்தை ஆயிரம் மடங்காக அவர் பெருக பண்ணுவார். வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களா? வேலை செய்கிற இடத்தில் தேவன் உங்களை உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருக்கிறவர்களாயிருந்தாலும் ஆயிரம் மடங்காக உங்களை பெருக பண்ணி ஆசீர்வதித்து மகிழ பண்ண கர்த்தர் விரும்புகிறார். ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய சபையை ஆயிரம் மடங்காய் தேவன் பெருக பண்ண விரும்புகிறார். இதெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் நடக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற நாம் விசுவாசிக்கணும், ஜெபிக்கணும், அதை உரிமை பாராட்டணும் என்பது மாத்திரம் அல்ல. தேவனுடைய வார்த்தையாகிய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிறதை, அவர் விரும்புகிறதை நாம் செய்யும்போது தான் அந்த ஆசீர்வாதம் உண்டாக முடியும். பாருங்க, நான் ஒரு பட்டணத்திற்கு ஒரு கல்யாணத்தில் பங்கு பெறுவதற்காக போயிருந்தேன். நான் வந்திருப்பதை கேள்விப்பட்டவுடன் எனக்கு தெரிந்த ஒரு வாலிப தம்பி, நாங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம், எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு ஜெபம் பண்ண முடியுமா என்று வருந்தி கேட்டுக்கொண்டான். சரி என்று சொல்லி நான் அந்த அலுவலகத்திற்கு போனேன். ஒரு சின்ன அறையில் நான்கு ஐந்து பேர், சில கம்ப்யூட்டர்கள் இருந்தது, வேலை செய்து கொண்டிருந்தார்கள்.
அவங்க ரெண்டு பேர் பார்ட்னராக இருக்கிறோம் என்று சொல்லி பார்ட்னரை அறிமுகப்படுத்தி, நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார்கள். நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணினேன். அப்பொழுது என் வார்த்தையிலே, என் வாயிலே ஆவியான ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார். ஆண்டவரே, இப்பொழுது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்காக இந்த தொழிலை, இவருடைய பிஸ்னஸை ஆசீர்வதித்து பெருக பண்ணும் என்று நான் ஜெபித்து விட்டு வந்துவிட்டேன். ஒரு வருஷம் கழித்து அந்த பட்டணத்திற்கு ஒரு நற்செய்தி கூட்டம் நடத்த நான் போயிருந்தேன். அப்பொழுது அந்த தம்பி வந்து, எங்கள் இடத்துக்கு நீங்கள் வரணும், நாங்கள் தொழில் செய்கிற இடம், எங்களுடைய ஃபேக்ட்ரி, அதையெல்லாம் பார்த்து அவங்க அங்கே உள்ள ஒர்க்கர்ஸுகளுக்கு பேசி ஒரு ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார். சரி என்று சொல்லி நான் போனேன். போன இடத்தையெல்லாம் சுற்றி காண்பித்தான். பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, நிறைய வாகனங்கள், நிறைய தொழிலாளிகள், அவங்களெல்லாம் ஒன்று இடத்துல ஒன்று கூட்டி இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தும் போது ஒரு வார்த்தை சொன்னார்கள். அப்போ தான் எனக்கு அந்த காரிய ஞாபகத்தில் வந்தது. இந்த ஊழியக்காரர் ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஆஃபீஸில் வந்து ஜெபம் பண்ணினார். அப்போ நமக்கு இந்த கட்டடங்கள் இல்லை, வாகனங்கள் இல்லை, ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் ஜெபம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னார். ஆண்டவரே, ஆயிரம் மடங்காக இவருடைய தொழிலை ஆசீர்வதித்து பெருக பண்ணும் என்று ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணிவிட்டு போனார். ஒரே வருஷத்துக்குள்ள ஆயிரம் மடங்காக இந்த தொழில் பெருகி இருக்கிறது. வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி பண்ணுகிற வழிகள் திறக்கப்பட்டது. அற்புதமாக இந்த கட்டடங்கள் எழும்பினது, வாகனங்கள் வந்தது. இத்தனை தொழிலாளிகள் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இதற்கெல்லாம் காரணம் இயேசுவின் ஆசீர்வாதம். ஒரே வருஷத்துக்குள்ளே எங்களை ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதித்து விட்டார் என்று சாட்சியாய் சொன்னார்கள். அப்போதான் நான் யோசித்து பார்த்தேன். என்னாலேயே அதை நம்ப முடியவில்லை. ஆயிரம் மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்றால் அதற்கு சில வருடங்களாகலாம் அல்லது பல வருடங்களாகலாம். கொஞ்சம் கொஞ்சமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார், பெருக பண்ணுவார். இதைத்தான் நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் ஒரே வருஷத்துக்குள்ள ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் கண் முன்னால் நான் அதை பார்க்கிறேன். அவர்கள் அந்த இடத்தெல்லாம் கொண்டு போய் சுற்றி காண்பிக்கும் போது ஆச்சரியம். எனக்குள்ளே ஒரு கேள்வி, எப்படி ஒரே வருஷத்துக்குள்ள ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம், எப்படி இவ்வளோ பெரிய பெருக்கம்? என்னாலேயே அதை கிரகித்து கொள்ள முடியவில்லை. என்ன காரணமாக இருக்கும் என்று மனதுக்குள் யோசித்து கொண்டே இருந்தேன். ஜெபமெல்லாம் முடித்து என்னை காரில் ஏற்ற வரும்போது அந்த தம்பி சொன்ன ஒரு வார்த்தை, நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த போது ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினோம். என்ன காரியம் என்று கேட்டேன். ஆண்டவரை இயேசுவை பார்ட்னராக நாங்கள் சேர்த்து கொண்டோம். வரக்கூடிய லாபத்தில் ஐம்பத்தோரு சதவிகிதம் கர்த்தருக்கு, தேவனுடைய ஊழியத்திற்கு, மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு, கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கு என்று ஐம்பத்தோரு சதவிகிதம் லாபத்தில் அதிகமானதை கர்த்தருக்கும், நாற்பத்தொன்பது சதவிகிதம் தான் எங்களுக்கும் என்று சொல்லி நாங்கள் தீர்மானம் பண்ணி அர்ப்பணித்து ஜெபித்தோம் என்பதாக அந்த தம்பி சொன்னார். அப்போதான் எனக்கு அந்த காரியம் விளங்கிற்று, அந்த ஆசீர்வாதத்தின் ரகசியம் விளங்கிற்று. இயேசுவை பங்காளராக சேர்த்து கொண்டாங்க. அவருக்கு லாபத்தில் பெரும்பகுதியை கொடுத்தார்கள். அதனால் பல மிஷினரிகளை தாங்க, ஆலயங்களை கட்டி கொடுக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில் அவங்க தீவிரமாய் தியாகத்தோடு கொடுத்து வந்ததை நான் கேள்விப்பட்டு இதுதான் ஆசீர்வாதத்தின் ரகசியம் என்பதை அறிந்து கொண்டேன். லூக்கா ஆறு முப்பத்தி எட்டில் இயேசு என்ன சொன்னார்? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும் என்று சொன்னார். சுயநலவாதிகளை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்? நாம் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களுமாய் இருந்தால்தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். என்கிட்ட கொடுக்க என்னங்க இருக்குது? அப்படி ஏதோ கொஞ்சம் சம்பளம் வருது, கொஞ்சம் பிஸ்னஸில் வருது, என் வாழ்க்கை இப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அதில் கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கல் என்று வந்த உடனே பணம் மாத்திரம்தான் நம்முடைய மனதில் வருகிறது. அப்படி அல்ல. உங்களுடைய அன்பை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். உங்களுடைய உழைப்பை ஆண்டவருக்கென்று கொடுக்கலாம். உங்களுடைய நேரத்தை ஆண்டவருக்கென்று கொடுக்கலாம். உங்களுடைய தாலந்துகளை தேவனுக்கென்று கொடுக்கலாம். யோசித்து பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆண்டவருக்கு எவ்வளோ நேரத்தை கொடுக்கிறீர்கள்? ஜெபிப்பதற்கென்று நேரத்தை கொடுங்க. சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கென்று நேரத்தை கொடுங்க. ஆஸ்பத்திரியில் வியாதியாய் கிடக்கிற மக்களை கண்டு சந்தித்து உங்களுடைய அன்பை மற்றவர்களுக்கு கொடுங்க. ஒரு ஆறுதல் சொல்லுங்க. சுயநலமாக நமக்காகவே வாழாதபடி சுற்றிலும் இருக்கிற நம்முடைய மக்களுக்கு நம் மூலமாக என்ன நன்மை செய்யலாம் என்று சொல்லி உங்களுடைய அன்பை கொடுங்க. ஆண்டவருக்காக என்ன செய்யலாம்? உங்களுடைய சபையில் நடக்கிற இடத்துல ஊழிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய உழைப்பை கொடுங்க. உங்களுடைய தாலந்துகளை ஆண்டவருக்காக பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு விதத்தில் ஆண்டவருக்காக அவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக சுற்றிலும் இருக்கிற மக்கள் நம் மூலமாய் நன்மை பெறுவதற்காக நாம் கொடுக்க வேண்டும். நீங்கள் கொடுக்க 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 தேவன் உங்களை ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்களா?
மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குறீங்களா? யோசித்து பாருங்கள். உங்களை சுற்றியில் இருக்கிற மக்களுக்கு உங்களால் என்ன நன்மை உண்டாகி இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். சுயநலவாதிகளை ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும்? ஆகவே இன்றைக்கு நமக்கென்று வாழாதபடி இயேசுவின் நாம மகிமைக்காகவும் நம்ம சுற்றி இருக்கிற சமுதாயத்திற்கு நம்மால் ஏதாவது நன்மை உண்டாகும்படிக்கும் ஆண்டவரை நான் கொடுப்பேன் என்று உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடி ஆயிரம் மடங்காய் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி தீர்மானிக்கிறீங்களா? உங்களால் முடிந்ததைத்தான் ஆண்டவர் கொடுக்க சொல்லுகிறார். உங்களிடத்தில் இல்லாத ஒன்றை கொடுக்க ஆண்டவர் சொல்ல மாட்டார். அதனால் உங்களால் முடியும். அதனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நான் என் ஆண்டவருக்காக என் நேரத்தை, என் உழைப்பை, என் தாலந்துகளை கொடுப்பேன். என்னை சுற்றிலும் இருக்கிற என் மக்களுக்கு என் அன்பை நான் கொடுப்பேன். ஒரு ஆறுதலை நான் கொடுப்பேன். என் சுவிசேஷம் என்கிற நற்செய்தியாகிய இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுப்பேன் என்று அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. நீங்கள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய வருமானம் பெருகும். பண கஷ்டங்கள் நீங்கும். செழிப்பு உண்டாகும்.